வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு செய்தி ஒன்று பார்க்க போகிறோம். லங்காசிரியில் வந்திருக்கிறது. ஜாலில் நண்பின்ற காதலனோட தலைமறைவான புது மணப்பெண் சினிமாவை மிஞ்சிய சம்பவம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி எழுதி போட்டிருக்கிறார்கள். உள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஜாலில் தனது நண்பின்ற காதலனோட அண்மையில திருமணமான யுவதி ஒருவர் தலைமறைவாகி இருக்கிற சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறதாம். ரெண்டு மாதங்களுக்கு முன்னர் குறித்த பட்டதாரி பெண்ணுக்கும் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிற ஒரு ஆண் ஒருவருக்கும் திருமணம் நடைபெற்றிருக்கின்றது. அதுக்கு பிறகு பெற்றோரை இழந்த பட்டதாரி பெண் திருமணமான சகோதரி மற்றும் உறவுகளோடு வாழ்ந்து வந்திருக்கின்றார். திருமணத்துக்கு பிறகு குறித்த கணவரோட வாழ தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில திடீரென வேற ரெண்டு நாளாக காணையில் அப்படின்னு சொல்லி கணவர் வந்து அந்த குறித்த பெண்ணின் சகோதரிக்கு சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு எல்லாருமே சேர்ந்து அந்த பெண்ணை தேட தொடங்கிக்கதான் அந்த பெண் வந்து அந்த சகோதரியை தொடர்புன்னு சொல்லியிருக்கிறார். தான் ஒரு புது வாழ்க்கை ஒரு புது துணைவரோட வாழ தொடங்கியிருக்கிறேன், எனக்கு நீங்கள் அந்த கல்யாணம் செஞ்சு வச்ச ஆளுங்கிட்ட வந்து விவாகரத்தை பெற்று தாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போ இது ஒரு அதிர்ச்சி ஆயினோன்னு சரி யாரை இவர் கட்டியிருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தா இவாட நண்பியிட காதலனை தான் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஓடி இருக்கணும் அப்படின்னு சொல்லியும், அப்போ இவாட அந்த குறித்த நண்பியும் வந்து சகோதரி வீட்டில் சண்டை போட்டிருக்காங்க, தனக்கு வந்து துரோகம் செய்து விட்டா அப்படின்னு சொல்லி. இது சினிமா விஞ்சிய சம்பவம் ஒன்றுட இல்லை. முந்தைய ஒரு காலத்தெல்லாம் இதெல்லாமே புதுசாக வித்தியாசமான சம்பவங்கள். இப்போ வந்து திரும்பிய பக்கம் எல்லாம் தடக்கி விழுந்த எல்லாம் இதுதான் நடக்குது. இங்கே இல்லை, தமிழர்கள் வாழ்கிற எல்லா இடத்துலையும் நடக்குது. பாரிஸில் நடக்குது, கனடாவில் நடக்குது, சுவிஸில் நடக்குது, ஜெர்மனில், இப்படியே போகுது. ஸ்வீடனோ ஆஸ்திரேலியாவோ யூகேயோ இத்தாலி எல்லா இடத்துலையுமே இது தமிழர்கள் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே இது நார்மலாகவே நடக்குது. மற்றவர்கள் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லல, நாங்கள் எங்கள் நாங்களை மட்டும் பார்த்துக்கொள்வோம். சரி, இதே நடக்குது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு விஷயம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து சில முடிவுகள் வந்து நிலையை எடுக்க மாட்டாங்க. அது ஏன் இதுக்குன்றது எங்களுக்கு தெரியாது. சொன்னால் பெண்களை ஆராயிறதுன்றது ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கலாமான்றது சாத்தியம் இல்லாத ஒன்று. அது ஆம்பளைகளுக்கு அது முழுமையாக தெரியவே தெரியாது. இன்னொரு பெண்ணால தான் ஒரு பெண் மனசை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது சரியாக இருக்கலாம். சில நேரங்களில் அது கூட பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இவங்க வந்து முதல்ல ஆரம்பித்து லவ் பண்ணியிருக்கலாம், அதுக்கு பிறகு இவ வேற இடத்த கல்யாணம் செஞ்சிருக்கலாம், அல்லது அந்த நேரத்தில் கூட அவரோட விரும்பினவரோட கசப்பு இருந்து இல்லை அவர்களோட வெறுப்பில் கூட கல்யாணத்தை கட்டி போட்டு அந்த கல்யாணம் கட்டின பிறகு ஒரு கில்ட்டி ஃபீலிங்கில் இல்லை வேண்டாம் திருப்பி அவர்கிட்டயே போவோம், இல்லை நான் இல்லை நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி கட்டினால விட்டுட்டு திருப்பி போகிறதுக்கு போகிற அளவுல கூட இப்படி பெண்கள் என்றாலும் இப்படி தான் இருக்காங்க. நீங்கள் அதை நாங்கள் பிள்ளையா உலகம் அதை பிள்ளையா விளங்கினாலோ இல்லை இவள் எப்படி இருக்காள் அப்படின்றதெல்லாம் பிரியோசனமே இல்லை. இப்படி இப்படி திட்டுறதாலேயோ இல்லை நக்கல் அடிக்கிறது வந்து ஒரு நாளும் பிரியோசனம் இல்லை. காரணம் பெண்களோட இயல்பே வந்து பயங்கர வித்தியாசம். அது உண்மையில ஆண்களால் உண்மையை சொன்னால் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனால் என்ன ஏதோ ஓட்டி தான் ஆகணும். வாழ்க்கையை எல்லாருக்குமே ஆண்களுக்கு பெண்களை வச்சு பெண்களை மையப்படுத்தி தான் வாழ்க்கை இருக்குது. ஏன்னு சொன்னால் தாய்க்குள்ளெல்லாம் நாங்கள் வந்து பிறக்கிறோம், அப்போ பெண்ணுக்குள்ளெல்லாம் நாங்களே பிறக்கிறோம். ஒன்றும் செய்யலை அது.